மண்ணடி ஸ்ட்ரீட் ஃபுட் பற்றி கேள்விப்படாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க இஃப்தார் டைமில். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 3 உருளைக்கிழங்க நம்ம 5 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான 2 பெரிய சைஸ் ஆனியன் எடுத்துக்கலாம். இதற்கு நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு கடாயை வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு இந்த ஆனியனெல்லாம் அதில் போட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகத்தூள், 2 ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா நீங்கள் கொஞ்சம் மற்றதை விட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ வந்துட்டு இந்த உருளைக்கிழங்க உடச்சி போட்டுக்கலாம். சப்போஸ் உடச்சி போட முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா இது பண்ணி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கரண்டி வச்சு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கும் ஆனியனும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஸ்டஃப் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இந்த இடத்துல நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பும் காரமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி உப்பு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கைப்பிடி மல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ப்ரெட்டை ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஓரத்தில் இருக்க அந்த சைடு கார்னர்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு இதை தண்ணியில் நல்லா டிப் பண்ணி எடுத்து அதை வந்துட்டு கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டஃப் இருக்குதுல்ல, இதை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து அதை நல்லா ரோல் பண்ணி அதை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்லெட் ஷேப்க்கு வந்துடும். இதை வந்துட்டு நம்ம சைடு மட்டும் கொஞ்சம் ஷேப் பண்ணி பிடிச்சி போட்டுட்டோன்னா அது வந்துட்டு கரெக்டான ஷேப்க்கு வந்துடும். நம்ம இப்போ வந்துட்டு அந்த ரெடியானதை ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி அதில் வந்து கொஞ்சம் டிப் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து இதோ இந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்துட்டு ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். ஆயிலில் பொரித்து நீங்கள் வந்துட்டு ஒரு சைடு கொஞ்சம் இதான பிறகு அடுத்த சைடு திருப்பி போட்டு நீங்கள் வந்துட்டு இந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். இது வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்டியானதும் கூட. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு கொடுங்க, இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்துட்டு இதை இப்படியும் கட்லெட் மாதிரியும் கொடுக்கலாம். இல்லைனா வந்துட்டு உங்களுக்கு மளிகை கடையிலேயே வந்துட்டு இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் மாதிரி கிடைக்கும். அது வாங்கி அதை இன்சர்ட் பண்ணிங்கன்னா கிட்ஸுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் தெரியும். அது பார்த்தோன்னே அவங்க இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து சாஸும் மயோனஸும் வச்சுருக்கோம். மயோ ரெசிபி நம்ம சேனல்லேயே நம்ம போட்டிருக்கோம் எப்படி செய்யலான்ட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இது ரெண்டும் ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம இதுலேருந்து ஒன்று எடுத்து அதை அப்படியே நம்ம மயோனஸும் சாஸ்லேயும் டிப் பண்ணி எடுத்து கடித்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். Thank you.